Very good morning guys, have a great day for of you. Thank you so much that giving wonderful support for videos on my channel. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் எடுத்து அந்த டாபிக் ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டாக பாருங்க. டெஃபினெட்லி இந்த டாபிக் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு நிறைய பர்சன் என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம் அப்படி பார்த்துச்சு அப்படின்னா, ஓகே, ப்ராப்ளம் சால்விங்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை வந்துட்டு ரொம்ப குறைவாக அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ பிரச்சனையை கண்டு பயப்படுறது, எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலுமே அதை பயத்தோடி நம்ம வந்து அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய டைமில் ஓவர் ப்ரெஷரைஸ்ட் ஆகி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள டோட்டல் டிப்ரெஷன்ஸ் ஆக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எதை பற்றி அவங்க யோசிக்க முடியாமல் அதை ஹேண்டில் பண்ண தெரியாமல் பயந்து ஏன்னா அவங்கள அவங்கள அழிக்கிற அளவுக்குள்ள சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம நிறைய பார்க்குறோம் பேப்பர்ஸில். ஸோ லாட் ஆஃப் சூசைட்ஸ் அட்டம்ஸாக இருக்கட்டும், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூசைட்ஸு. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கலாம். அது வந்து ஒரு ஏதாவது ஒரு இப்போ எமோஷனல் ரீசன்ஸ் இருக்கலாம், இல்லாட்டா வந்து கடன் ரீதியாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம். So any kind of issues will be happen தேர்னா எதுவாக வந்தாலுமே அந்த விஷயத்த அதை ஹேண்டில் பண்ண, ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண தெரியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு இமீடியட்டாக ஒரு எதை பற்றி யோசிக்காமல் சில விஷயங்கள் முடிவெடுக்கிறது. ஓகே, ஸோ இது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா, ஒரு மனிதன் பிறக்கும்போது சரி, நம் வாழ்கிற வாழ்க்கை இடையில நடக்கிற விஷயமும் சரி, நம்முடைய கடைசி மரணம் வரைக்கும் சரிதான், நிறைய விஷயங்களை நம்ம வந்துட்டு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம்ஸ் வந்து வந்துட்டு தான் இருக்கும். அது மன ரீதியான ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், பண ரீதியான விஷயமா இருக்கட்டும், உறவு ரீதியாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் மனிதர்களுக்குள் நடக்கக்கூடிய எந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லாமே ஒரு ப்ராப்ளம்ஸ் தான். அந்த ப்ராப்ளம்ஸை வந்து நம்ம அதை ரிசால்வ் பண்ண நம்ம ட்ரை பண்ணி அதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, ஓகேங்களா, அதை வந்து கற்றுக்க நம்ம ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக நம்ம வந்து அடுத்தது வந்து சில விஷயங்கள் நம்ம நினச்ச விஷயங்கள் அடையிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்க முடியும். நீங்கள் அதுலேயே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டீங்க, ஃபஸ்ட்டு இனிஷியலாகவே ஒரு ஒரு தடைக்கற்கள் வர சமயத்தில் அதில் வர விஷயங்கள் இது ஏன் வந்துச்சு அது ஏன் வந்துச்சு, இந்த திங்கிங்ஸ் ரொம்ப விஷயங்கள் நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கிற டைமில் ஸோ ஆட்டோமேட்டிக்கலி உங்களுடைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாமலே நீ will be destroy yourself. இதுதான் நடந்துட்டு இருக்க விஷயம், சரிங்களா? தயவு செய்து சொல்கிறேன், எல்லா விஷயங்களுக்கும் ஒரு தீர்வு இருக்குது. அந்த தீர்வு என்னங்கிறத நம்மளால தான் அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஏன்னா நம்முடைய பிரச்சனைக்கு வந்து நம்ம முடிவை நம்ம தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர, நம்முடைய பிரச்சனைகளை கொண்டு போய் மற்றவர்களிடம் நீங்கள் திணித்து கொண்டே இருந்தால், சொல்லிக்கொண்டே இருந்தால், யாரும் வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதை விட அந்த அந்த பிரச்சனையை வந்து பல மடங்கு ஆக்குறது தான் முயற்சிகள் நடந்து கொண்டு இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஆளுடைய ஒப்பீனியன்ஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்களை வந்து ஒரு குழப்பத்துக்குள்ள ஆள் ஆளாக்கிட்டு அது வாக்குல போயிடுவாங்க, சரிங்களா? ஸோ இது தேவையா அப்படின்னு பார்த்தா தேவையில்லாத விஷயம். தயவு செய்து self analysation of the work, உங்களுடைய ப்ராப்ளத்துக்கு செல்ஃப் அனலைசேஷன், நம்ம வந்து இந்த ப்ராப்ளம் வந்துருக்கு, இதை எப்படி ரிசால்வ் பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணலாம், அதே போல் யார்கிட்ட பேசலாம், இந்த விஷயத்துக்கு என்ன சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப ஒரு ப்ராட் மைண்ட் திங்கிங்கில் யோசித்து அதை வந்து ஃபைனலைஸ் பண்ணி ஒரு கன்க்ளூஷன் வந்து you have to clear the issues. Otherwise if you go to disclose that, அந்த விஷயங்களை உங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து உள்ளே அடக்கி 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 வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைமில் எக்ஸ்ப்ளாய்ட் your self. உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, you will be lose your confident, you will be lose your passion, you will be lose your beauty of your face, எல்லாமே வந்து டிஸ்ட்ராய் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு என்னடா ஒரு ஒரு ஹாப்பினஸே நம்ம வந்து மைண்டில் இல்லாமல் இருக்கும். பி அதாவது என்றைக்குமே வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்துட்டு உள்ள அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, ஓகேங்களா? ஸோ அதோடைய அதுவும் நெகட்டிவ் தாட்ஸாக இருக்கட்டும், நெகட்டிவ் பெயின்ஸாக இருக்கட்டும், ஒரிஸாக இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை அப்படியே எடுத்து ஒரு சின்ன நம்மளுடைய மைண்ட்குள்ளெல்லாம் ஒரு சின்ன ஒரு டஸ்ட்பின்ல போடுறது போல போட்டு உள்ளே வச்சுட்டே இருக்கும். அந்த இப்போ நார்மலி ஒரு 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 வீட்டில் ஒரு குப்பை வருது அப்படின்னா அந்த குப்பை நம்ம என்ன பண்ணுறோம், அந்த குப்பையை எடுத்துட்டு வீட்டிலேயே வச்சுட்டு இருக்க போகிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த இது என்ன பண்ணுறோம்னா ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல அது will be throw it out இல்லைங்களா? ஸோ சேம் லைக் இந்த ஒரிஸ் எல்லாத்தையும் எல்லாத்தையும் வந்து ஒரு டஸ்ட்பின்ல நம்ம நமக்குள்ள மைண்டில் ஃப்ரீஸாக இருக்கு அப்படின்னா அதை வந்து திரும்பி நாள் போக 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 ஓவர்லோட் பண்ண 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 அந்த ஒரிஸ் மட்டுமே வந்து அந்த கூடிட்டே இருக்கும். ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலி உங்களுடைய டெய்லி ரூட்டீன் ஆஃப் லைஃப், உங்களுடைய பேஷன், உங்களுடைய எனர்ஜி லெவல், உங்களுடைய லைஃப் ஸ்டைல்ஸ் எல்லாத்தையும் வந்து உங்களை கொலாப்ஸ் பண்ணி விட்டுரும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ எந்துவாக இருக்கிறீங்களோ அந்த எந்து எந்தூசியாஸ்டிக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த விஷயங்கள் இந்த விஷயம் சேர்ந்து உங்களை அரெஸ்ட் பண்ணிடும். So please I just saying very clearly to you, தயவு செய்து ப்ளீஸ் ப்ராப்ளத்தை கண்டு, ஓகே, பிரச்சனையை கண்டு பயப்படாமல், ஓகேங்களா, இங்கேருந்து எஸ்கேப் ஆகிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது விஷயங்களை வந்துட்டு நம்ம ஃபேஸ் பண்ண முடியல, நம்ம ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகிறோம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நீங்கள் நீங்களாட்டே உங்களை வந்துட்டு ஏதாவது டிஸ்ட்ராய் பண்ணுற ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து வெளியே தூக்கி போட்டுட்டு so try to find the solution for that. Okay, every problems having some solution is there, ஓகேங்களா? ஸோ let take small example. ஒரு மேக்ஸ் இருக்குது, அந்த மேக்ஸ் நம்ம மேக்ஸ் எல்லாருமே பண்ணியிருப்போம். அந்த மேக்ஸில் ஒரு டெரிவேஷன் ட்ரை பண்ணுறோம், லாஸ்ட் ஃபைனலாக will get some result. Solution வந்து சின்னதான், அதுதான் mark, right? Fifteen marks, twenty marks, whatever marks, right? Same like லைஃப்பில் கிடைக்கிற எல்லா விஷயங்களுமே லேர்னிங்ஸ் தான். அது நிறைய விஷயங்கள் நம்ம கூட இருக்கிற ஆட்கள் மூலமும் கற்றுக்க முடியும், நிறைய பர்சன் வெளியாட்கள் மூலம் கற்றுக்க முடியும். நிறைய விஷயங்கள் வரக்கூடிய ஒவ்வொன்றையும் வந்துட்டு it's like arrows will come like it's come like one two three four five six seven eight priority கொடுத்து you can throw it out. Okay, so please don't keep all the arrows to your mind. உங்கள் மனசுக்குள்ளேயோ மைண்ட்குள்ளே ஃபுல்லாக கொண்டு ஓகே இது ஒரு ப்ராப்ளம் வாங்கி வச்சுக்கோங்க, இங்கே ஒரு ப்ராப்ளம் வாங்கி வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் எடுத்து ஒரு டஸ்ட்பின் போல் மைண்டில் வச்சாச்சுன்னா நெக்ஸ்ட் எக்ஸாக்டாக என்ன நடக்கும் பார்த்தாச்சு அப்படின்னா அந்த ஒரு ஒரிஸ் மட்டும்தான் உங்கள் மைண்டில் இருக்கும். So you will lose it all those things. Every start ask you. உங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே கேட்குறேன், என்ன ஃபோன் கால்ஸ் இல்லை, என்ன ஒரு மெசேஜ் இல்லை, ஒன்றும் கால்ஸ் இல்லை, என்னாச்சு, what is the issues? But you're not ready to disclose because உங்கள் பெயின் உனக்கு உங்களுக்குள்ளே இருக்கும். So you're not ready disclose. இதை சொல்லியாச்சுன்னா அவங்க எதை நினைப்பாங்களா, இதை சொல்லியாச்சுன்னா இவங்க எதை நினைப்பாங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம குழப்பி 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 finally will ending ending up our life. So this is what happening in the society. So please தயவு செய்து நான் சொல்ல விஷயம் என்னன்னா, ப்ராப்ளம் is a challenge நினச்சிட்டு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா you just think of it is challenge for you. அந்த சேலஞ்சை நம்ம வந்துட்டு எப்படி பீட் பண்ணி வரலாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் யோசிச்சுனாலே definitely you can solve the issues. அந்த ஒரு ப்ராக்டிஸ் ஆஃப் மைண்ட்ஸை கிரியேட் பண்ணுங்கள். ஓகே, எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் கிடைக்கும். ஓகே, ஸோ வந்து நம்ம வந்து ஒரி பண்ணி இருக்கிறனாலையோ, அதை வந்து ஷோ ஆஃப் பண்ணுறதுனாலையோ, அதை ஆங்கரில் காணிக்கிறனாலையோ நத்திங் will happen தேர். எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ணி அதிலிருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் அதுலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆக முடியும். It's like pressure release of it. இது we are as a entrepreneurship, we know that what are the pain we are facing it. நிறைய விஷயங்கள் நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கோம், நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணிட்டு இருக்கோம் every day every day every day. Okay, நிறைய. ஏன்னா எதுக்கு ரீசன் பார்த்தாச்சுன்னா, ஓகே, இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய லேர்னிங்ஸாக நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஓகே, அதனால் இப்போ கொஞ்சம் ஈஸியாக எதுனாலுமே ஃபேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ தயவு செய்து ஒரிஸ் எடுத்து உள்ளே வச்சுட்டு பிரச்சனை கண்டு பயப்படாமல், ஓகே, அது சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ண ட்ரை பண்ணி relieve relieve from that. Be happy yourself. Everyone should be happy in life. எல்லாருமே நல்லா ஹாப்பியாக இருக்கணும். So for that is my humble request all of the guys, please try to understand. எந்த காரணத்தை கண்டும் ப்ராப்ளத்தை கண்டு பயப்படாமல் ஃபேஸ் பண்ணி சொல்யூஷனை ஃபைண்ட் பண்ணுங்கள். Definitely you will come out from that any cost. Okay, thank you so much for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. As a brother asking you, I just spending lot of time for this one. I have lot of work. நிறைய ஒர்க் இருந்தாலுமே இந்த வீடியோ வந்து I just spending lot of time for to post you. So ஏதாவது ஒரு இன்புட்ஸ் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், சப்போர்ட் பண்ணி கொடுங்க. Okay, thank you so much guys. I will come back to you with new video. Until bye bye. Thank you so much. Bye.